ஹலோ வீவர்ஸ், நாளை 60 வருடத்திற்கு பிறகு சரியாக இரவு நேரம் 6:54 மணிக்கு வானத்தில் ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நிகழப்போகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய வலது உள்ளங்கையில் பச்சரிசி மற்றும் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தால் போதுங்க. நீங்கள் நினைச்சது எதுவோ அது அப்படியே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நாளை வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியானது மிக மிக அபூர்வமான பௌர்ணமியாக இருப்பதோடு ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அந்த 5 ராசிகளில் உங்களுடைய ராசி இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வானத்தில் அப்படி என்ன அதிசயமானது நிகழப்போகிறது, அந்த நேரத்தில் நம்முடைய கைகளில் இந்த 2 பொருட்களை நம்ம வைத்து கொண்டு இருக்கின்ற பட்சத்தில் எப்படி நம்ம நினைச்சது நமக்கு உடனடியாக நடக்குது என்பது போன்ற பல குழப்பங்களானது ஒரு சிலருக்கு இருக்கலாங்க. உங்களுடைய குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. எனவே நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைத்து தரக்கூடிய அந்த ஒரு அற்புதமான நேரத்தை தவற விட்டுறாதீங்க. அந்த நேரத்தில் எப்படி முறைப்படி பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய ராசி, உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 19/8/2024 திங்கட்கிழமை அன்றே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான பௌர்ணமி திதியானது வரப்போகிறது. கிட்டத்தட்ட தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 இருக்கிறது. அதில் ஒன்று தான் இந்த ஒரு குரோதி வருடங்க. எனவே தான் இப்படிப்பட்ட இந்த குரோதி வருடத்தில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியாக நாளை அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு பௌர்ணமியோடு சேர்ந்து ரக்ஷாபந்தனும் வந்திருக்கு. இதோடு பார்த்தீங்கன்னா வானத்தில் நீல நிலவானது தெரிய போகிறது. இந்த ஒரு அரிதான நிகழ்வானது வருடத்தில் ஒரு 2 முறை இல்லைன்னா 3 முறை தான் தெரிய கொடுங்க. அந்த வகையில் தான் இப்படிப்பட்ட ஒரு அரிதான நிகழ்வானது நாளை தெரிய போகிறது. நாளைய நாள் சரியாக வானத்தில் பார்த்தீங்கன்னா 6:54 மணிக்கு சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான நீல நிலவை பார்த்தீங்கன்னா நம்ம வானத்தில் பார்க்கலாங்க. ஸோ இதன் விளைவாக தான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில கிரகங்களுடைய இடமாற்றத்தின் விளைவாக ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது மேச ராசி, கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி மற்றும் மீன ராசி, இந்த 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் மிகப்பெரிய யோகங்களானது இனி உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த 5 ராசிக்காரர்களுமே கடந்த சில நாட்களாகவே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசி, மகர ராசி மற்றும் மீனராசி, இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. இப்படிப்பட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறது. இவர்களோடு சேர்ந்து மேசம் மற்றும் தனுசு ராசி நேயர்களுக்கும் தற்போது நேர காலமானது சாதகமாக இருக்குங்க. ஸோ இந்த 5 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசி இருந்துச்சுன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த 5 ராசிக்காரர்கள்னு மட்டும் கிடையாதுங்க, உங்க எல்லோருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணும், குறிப்பாக நீங்க நினைச்சது அப்படியே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான நேரத்தை தவற விட்டுறாதீங்க. அதாவது மாலை நேரம் சரியாக 6:54 மணிக்கு பார்த்தீங்கன்னா வானத்தில் வந்து ப்ளூ மூன் தெரியும் இல்லையா, அந்த நேரத்தில் உங்களுடைய வலது உள்ளங்கையில் கொஞ்சமாக பச்சரிசி 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த நிலவோட ஒளியை, அந்த பிரகாசமான ஒளியை பார்த்து கொண்டே உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை நீங்கள் வைக்கலாங்க. அதாவது எனக்கு திருமணம் நடக்கணும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த ஆசைகளை அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறே நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்துக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை நீங்கள் உச்சரிக்கணும். இன்னொரு முறை சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை உச்சரித்து கொண்டு அந்த ஒரு நிலவோட ஒளியை நீங்கள் பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் வீட்டிற்குள்ளே வந்து அந்த 5 ரூபாய் நாணயத்தை பூஜை அறையில் வச்சுட்டு பச்சரிசியை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா காக்கா குருவிகளுக்கு வந்து உணவாக நீங்கள் வச்சுட்டு வாங்க. இப்படி எளிமையாக செஞ்சு பாருங்க. நீங்கள் நினைச்சது எதுவாக இருந்தாலும் உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் இந்த ஒரு உலகத்தில் பார்த்தீங்கன்னா சூட்சும சக்தியானது அதீதமாக நிறைந்து இருக்குங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாமளும் இது போன்ற சிறப்பான விஷயங்களை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி அனைத்துமே சேர்ந்து நம்ம எது நினைக்கிறோமோ அதை உடனடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு நடத்தி தருங்க. அதுலேயும் நாளை வந்திருக்கக்கூடிய நாளானது இன்னுமே அதீத சிறப்புகளோடு இருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. சரியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 6:54 மணிக்கு இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் தாராளமாக செஞ்சுட்டு வரலாங்க. நான் ஒருவேளை வந்து 6:54 மிஸ் பண்ணிட்டேங்க, அதற்கு மேலே இது செய்யலாமானா நீங்கள் தாராளமாக செய்யலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் 6:54 இருந்து நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயங்களை சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கும். சாதாரணமாக பௌர்ணமி நாட்கள்லேயே அந்த நிலவோட ஒளியை பார்த்து நீங்கள் எது வேண்டுனாலுமே அது உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா பல சிறப்புகளோடு வந்திருக்கு. ஸோ நாளைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவாகவே கிரகங்களில் சந்திரன் அப்படிங்கிறவர் 2.5 நாட்கள்ல இருந்து 3.5 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர் தான் சந்திரன். இப்படி சந்திரன்ல ஏற்படக்கூடிய 2 விதமான முக்கியமான மாற்றங்கள் தான் அமாவாசை மற்றும் பௌர்ணமி. மாதந்தோறுமே இந்த அமாவாசையும் பௌர்ணமியுமே 15 நாட்களுக்கு ஒரு முறை நிகழுங்க. இப்படி சந்திரனுடைய நிலையில மாற்றங்கள் ஏற்படும் போது தான் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில தான் வருகின்ற ஆகஸ்ட் 19ஆம் தேதி மிகவுமே அரிய வானியல் நிகழ்வான ப்ளூ மூன் எனும் நீல நிலவானது நிகழவுள்ளது. இந்த ஒரு நீல நிலவானது வருடத்திற்கு 2 இல்லைனா 3 முறை மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா அரிதாக நிகழ்வது உண்டுங்க. இந்த ஒரு நீல நிலவின் போது சந்திரன் வழக்கத்தை விட ரொம்பவுமே பிரகாசமாக இருப்பதோடு பெரிதாகவும் காணப்படுங்க. இந்த ஒரு பிரகாசமான நிலவை பார்த்து நம்ம தரிசனம் செய்து கொள்கின்ற பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையிலையும் பிரகாசமானது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே இருக்குதுங்க. மேலும் இந்த ஒரு அபூர்வமான நிகழ்வானது ரக்ஷாபந்தன் நாளில் நிகழ்வதால இது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது என்றே கூறலாங்க. இதன் போது சந்திரன் கும்பராசியில இருப்பாரு, அதே வேளையில சனியும் கும்பராசியில இருப்பாரு. இதன் மூலமாக சில ராசிக்காரர்களுக்கு மிகவுமே அதிர்ஷ்டகரமானதாகவும் இருக்க போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில தற்போது சந்திரன் மற்றும் சனியுடைய சேர்க்கையானது சேருகின்ற பட்சத்துல ஒரு 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் தான் மேசராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. மேலும் இந்த 2024ஆம் ஆண்டுல நீல நிலவானது ஆகஸ்ட் 19ஆம் தேதி மாலை சரியாக 6.54 மணிக்கு சந்திரன் வானத்துல தெரிய தொடங்குங்க. அப்போது சந்திரன் மகர ராசியில இருந்து விலகி கும்ப ராசிக்குள்ள நுழைய போகிறார். மேலும் இரவு பார்த்தீங்கன்னா 11:56 மணிக்கு சந்திரன் உச்சக்கட்டத்தில், அதாவது மிகவும் பிரகாசமாக தெரிவார். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று இரவு சரியாக 11:56 மணிக்கு வானத்தில் மிக மிக பிரகாசமான ஒரு பௌர்ணமியை நீங்கள் பார்க்கலாங்க. மேலும் இந்த ஒரு சந்திரனானது ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலை 6:24 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வானத்தில் தெரிய கொடுங்க. அதாவது ஆகஸ்ட் 19ஆம் தேதி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 6:54க்கு தொடங்கி ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலையில் 6:24 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வை நீங்கள் பார்க்கலாங்க. 2024 ஆகஸ்ட்ல நிகழக்கூடிய நீல நிலவின் போது பல சுப யோகங்கள் உருவாகி இருப்பதால ஜோதிடத்தின்படி இந்த நீல நிலவு காலகட்டமானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுதுங்க. இப்போது சந்திரன் கும்பராசியில சனியுடன் இணைந்து இருப்பதோடு சர்வார்த்த சித்தி யோகம், சோபன் யோகம், ரவி யோகம் ஆகியவற்றுடன் திருவோண நட்சத்திரமும் உருவாகுகிறது. கிரக நிலைகளின்படி இந்த காலகட்டத்தில் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம் ஆகியவற்றுடன் சச யோகம், குபேர யோகம் உருவாகுகின்றது. இப்படி பல சுப யோகங்கள் உருவாவதால தான் இந்த நீல நிலவானது சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நீல நிலவு நாளில் பல சுப யோகங்கள் உருவாவதால மேசராசி, கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி மற்றும் மீனராசி. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகவுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்க போகிறது. இந்த நாட்களில் எதிர்பாராத அளவில் நல்ல நிதி ஆதாயங்களை பெறக்கூடுங்க. அதோடு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்துடன் லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில சிறப்பான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இந்த 5 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் அது மட்டும் கிடையாதுங்க, பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா வானத்தில் தெரியக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நிகழ்வின் போது உங்களுடைய கையில் பச்சரிசி மற்றும் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக நீங்கள் எது நினைச்சி இருந்தாலுமே அது நல்லபடியாக சுபமாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.